முருகன் தமிழ் கடவுள்களில் மிகவும் பிரபலமானவர். முருகனை நினைத்தாலே கஷ்டங்கள், சோதனைகள் அனைத்தும் இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி போய்விடும் என்பது நம்பிக்கை. மகா கந்த சஷ்டி விழா ஆண்டுதோறும் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு முக்கியமான திருவிழாவாக நடக்கிறது. 2025ஆம் ஆண்டில் இந்த விழா அக்டோபர் 22 புதன்கிழமை என்று துவங்குகிறது. ஐப்பசி மாதம் பிரதமை திதியிலிருந்து அக்டோபர் 27 திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் வரை விரதமும் திருவிழாவும் நடைபெறும். ஐதீகப்படி 6 நாட்கள் விரதம் இருந்து வழிபட்டால் முருகப்பெருமானின் அருளும் தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். சிலர் பல காரணங்களால் முழு 6 நாட்களும் விரதம் முடியாமல் இருக்கும். அவர்களுக்கான வசதி முறையும் உள்ளது. விரதம் முடியாதவர்கள் மகா கந்த சஷ்டி தொடங்கி முதல் நாள் மற்றும் 6வது நாள் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் விரதம் கடைபிடித்து முருகப்பெருமானை வழிபடலாம். மற்ற நாட்களில் தினசரி காலை மற்றும் மாலை நேரங்களில் முருகப்பெருமான் படத்திற்கு விளக்கேற்றி அவருக்கான பாடல்கள் பாடி கவசங்களை பாராயணம் செய்து வழிபாடு செய்யலாம். 6வது நாளில் சூரசம்ஹாரம் முடிந்ததும் 7வது நாளில் முருகப்பெருமான் மற்றும் தேவானையின் திருமணம் நடைபெறும் வரை திருவிழா நீடிக்கும். இதனால் விரதம் இருக்க முடியாத நாட்களிலும் தேவையான வழிபாடு மற்றும் தர்மம் பூர்த்தியாக நடைபெறுகிறது. பொதுவாக கந்த சஷ்டி விரதம் 48 நாட்கள், 21 நாட்கள் அல்லது 6 நாட்கள் விரதம் என பக்தர்களின் வசதிக்கேற்ப கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் 6 நாட்கள் விரதம் முடியாதவர்கள் மேற்கண்ட வழிகளை பின்பற்றுவதால் தங்கள் விரதமும் முருகப்பெருமானின் அருளும் கிடைக்கும். இதனால் அனைவரும் விரதத்தை தங்கள் வசதிக்கேற்ப அனுஷ்டித்து ஆன்மீக சாந்தியும் ஆன்மீக வளர்ச்சியும் பெற முடியும். முருகனின் அருளை பெற பாடப்படும் கந்த சஷ்டி கவசத்தை தினமும் படிப்பதால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். தினமும் முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம் பாடுவதால் நம் உடலில் உள்ள ஒவ்வொரு பாகங்களையும் ஒவ்வொரு வேலும் காக்கும். கதிர்வேல் இரண்டும் கன்னிகை காக்க, விதிச்செடி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய் தன்னை பெருவேல் காக்க, கன்னம் இரண்டும் கருணைவேல் காக்க, என் இலங்கை கழுத்தை இனியவேல் காக்க என்று இப்படியே உடலில் ஒவ்வொரு பாகங்களையும் வேல் காக்க என்று தினமும் சொல்லும் போது நம்முடைய மனது அந்த அங்கத்தில் நிலைக்கும். மனது தியானிப்பதை நமது மூளை தானாகவே சில வினாடிகள் கூர்ந்து கவனித்து அந்த பாகத்திற்குரிய மூலிகையின் செயல்பாடு சிறப்படையும். மூளையானது ஒரு நாளைக்கு இருமுறை இப்படி செயல்பட்டு வந்தால் உடலில் இருக்கும் சிறு குறு குறைபாடுகளை மூளை தாமாகவே சரி செய்துவிடும். மனோ வைத்திய ரீதியாக உடல் நோய்களை போக்க முடியும் என்றும் தற்காலத்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்லி இருப்பதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எனவே நாம் தினமும் கந்த சஷ்டி கவசத்தை பாடும்போதும் நம் உடல் முழுவதும் மூளை செயல்பாடு அதிகரிப்பதால் இது ஒரு பாதுகாப்பு கவசமாக நமக்கு இருக்கும்.
இப்படி பல மனவியல் ரீதியாக நன்மைகளை நாம் பெற முடியும். முருகனின் கந்த சஷ்டி கவசத்தை தினமும் படிப்பதால் நம்முடன் நேர்மறை ஆற்றல் பரவி உடல் சுறுசுறுப்பாக இருக்க உதவும் மற்றும் நாம் செய்யும் அனைத்து செயல்களும் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமின்றி முருகனின் பெயரால் அனைத்து நவகிரகங்களும் நமக்கு துணை நிற்கும். எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள். வீட்டில் தரித்திரம், செய்வினை, பில்லி, சூனியம் போன்றவை அடியோடு அழிந்துவிடும். சொல்ல போனால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் பரவும். லட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்கும். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மன அமைதியை உண்டாக்கும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடலும் வலிமையாக இருக்கும். முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை என்பதால் அந்நாளில் 3 முறை கந்த சஷ்டி கவசத்தை படித்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். அதுபோல சஷ்டி விரதம் நாளிலும் முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசத்தை படித்தால் நடக்காது என்று நினைத்த காரியங்கள் கூட விரைவில் நடக்கும். தீய சக்திகளிடம் இருந்து விலக்கி இருக்க கந்த சஷ்டி கவசத்தை படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம் என்பது சாதாரண பக்தி பாடல் அல்ல என்பதை முதலில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதில் சர்வ சக்திகளும் அடங்கி இருக்கிறது. இப்படி பல அற்புதங்களை செய்யக்கூடிய இந்த மந்திர பாடலை தினமும் மனதார பாடினால் முருகனின் அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும் மற்றும் அனைத்து விதமான நன்மைகளும் பெறுவீர்கள். முருகனின் பெருமையையும் அருளையும் பற்றி திருமுருகாற்று படையில் அழகாக விவரிக்கப்பட்டுள்ளது. ஈசனும் தத்புருஷம் வாமதேவம் அகோரம் சத்யோஜாதம் அதமுகம் என்று ஈசனின் 6 முகங்களாக திகழ்கிறான் முருகன் என்று போற்றுகிறது செந்தூர் தலபுராணம். உலகை பிரகாசிக்க செய்த பக்தர்களுக்கு அருள, வேள்விகளை காக்க, ஞான உபதேசம் செய்ய, தீயோரை அழிக்க, பிரபஞ்ச நலனுக்காக வள்ளியுடன் குலாவ என்று 6 முகங்களும் அருள்வதாக திருமுருகாற்று படையில் நக்கீரர் விளங்குகிறார். சரவண பவன் என்பது முருகப்பெருமானின் மகத்தான பெயராகும். சரவண என்பது புனித குலம், பவ என்பது பிறந்தவன் என்று பொருள்படும். இது முருகன் சரவண பொய்கையில் தோன்றியதை குறிக்கிறது. ஓம் சரவண பவா என்ற மந்திரம் மன அமைதியை தரும், தீமைகளை நீக்கும், ஞானம், புத்திசாலித்தனம், உறுதி, ஆரோக்கியம், ஆற்றல் போன்ற பல நன்மைகள் தரும். தினமும் 108 முறை ஜபிப்பது வாழ்க்கையில் சக்தி, வெற்றி மற்றும் அமைதி அளிக்கும். இது ஆன்மீக வளர்ச்சிக்கும் பெரும் உதவியாகும். சரவண பவா என்பது பக்தி, நம்பிக்கை, வீரமும் ஞானமும் நிரம்பிய சக்தி மிக்க மந்திரமாகும். சரவண பவ என்பது அனைத்து முருக பக்தர்களும் அறிந்த எளிதில் உச்சரிக்கக்கூடிய மந்திரமாகும். ஷடாட்சரமான சரவண பவ என்னும் ஆறெழுத்து மகிமை மிக்கது. இதில் சா என்னும் அட்சரம் லட்சுமி கடாட்சம் தரும், ரா சரஸ்வதி கடாட்சம், வா போகம் மோட்சம், நா சத்ரு ஐயம் பா மிருத்யு ஐயம் வா நோயற்ற வாழ்வு தரும் என்கின்றன ஆன்மீக நூல்கள். அனுதினமும் காலையில் நீராடி திருநீறு அணிந்து மனதார முருகனை தியானித்து ஓம் சரவண பவ என்றும் ஆறு எழுத்து மந்திரம் கூறி வணங்க வேண்டும். அவ்வேளையில் கந்த கடவுளுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து தினை மாவு அல்லது சர்க்கரை பொங்கல் சமர்ப்பித்து வழிபடுவதால் நம்முடைய எல்லா விதமான கவலைகளும் நீங்கும். செல்வமும் சுகபோகமும் அன்பும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் பெருகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.